வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட சேனல். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் அருமையான ஒரு கேட்ஜெட்டை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கேட்ஜெட் என்னன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு எல்லா கையிலுமே ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. அந்த ஆண்ட்ராய்ட் ஃபோனில் அடிக்கடி நீங்கள் மீட் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த device storage full, almost full அப்படின்னு சொல்லி உங்கள் டிஸ்பிளேல அடிக்கடி வந்துட்டு இருக்கும். அதாவது உங்கள் ஃபோனில் ஸ்பேஸில் இடம் இல்லை, ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகிடுச்சு, இந்த ஃபைல்ஸை டெலிட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும். அப்போ நீங்கள் என்ன கஷ்டப்படுவீங்கன்னா, எந்த ஃபைல்ஸை டெலிட் பண்ணுறது, எதை சேவ் பண்ணுறது தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் இந்த ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்கும் சால்வ் பண்ணுற மாதிரி இந்த டிவைஸ் இருக்கும். இந்த டிவைஸோட யூசேஜ் என்ன, அது எங்கே வாங்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்க. அப்போ தான் இந்த டிவைஸில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த டிவைஸை எங்கே வாங்கலாம்ன்ற பை லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லையும் எப்போ ஆஃபர் கொடுக்குறாங்களோ அந்த ப்ரைஸ் லெவல் கொஞ்சம் குறையும். அந்த டைமில் நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த டிவைஸை வாங்கிக்கலாம். ப்ளஸ் இந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்கள் ஃபோனில் கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ரெட் கலர் இருக்கு பாருங்க. இந்த ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப் அப்படின்றத டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. அப்பதான் நான் கொடுக்குற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நிகழ்ச்சியை பார்த்துட்டு லைக் பட்டனையும் கொடுங்க. இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனையும் கொடுங்க. அடுத்து டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்க இன்னும் எந்த மாதிரிலாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணி கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இந்த Wireless device ஐ ஆன் பண்ணுறதுக்கு சைடில் பாருங்கள், ஒரு சின்ன பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா அதுக்கு மேலே ஒயிட் கலர் லைட்டு பிளிங்க் ஆகும். அப்போ உங்கள் Wireless device வயர்லெஸ்ஸாக ஃபைல்ஸை அக்சஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இனி நீங்கள் வயர்லெஸ்ஸாக உங்கள் ஃபோனில், லேப்டாப்பில், டேப்பில் எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணிக்க முடியும். இதை லேப்டாப்பில் இன்சர்ட் பண்ணாவே போதும், நம்ம சார்ஜ் ஃபுல்லாக ஏறிடும். இதுலேயே நீங்கள் சார்ஜ் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இப்போ வழக்கமாக நீங்கள் பென்ட்ரைவை எப்படி லேப்டாப்பில் இன்சர்ட் பண்ணி ஃபைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களோ, காப்பி பேஸ்ட் பண்ணுவீங்களோ, அதே போலவே இதையும் பண்ண முடியும். உங்கள் லேப்டாப்பில் ஃபைல்ஸை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும், பேசிக்காக நீங்கள் வழக்கமாக பண்ணுற மாதிரி. ரெண்டாவது, உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ஓடிஜி கேபிள் மூலியமாகவும் இந்த வயர்லெஸ் டிஸ்கை கனெக்ட் பண்ணி இதில் இருக்கிற ஃபைல்ஸை உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயும் உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் இருக்கிற ஃபைல்ஸை இந்த டிஸ்க்குக்கும் அழகாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், வீடியோவை அக்சஸ் பண்ண முடியும். இது வழக்கமாக நீங்கள் பென்ட்ரைவில் பண்ணுற ஆப்ஷனும் இதில் பண்ண முடியுன்றதுக்காக இதை சொல்கிறேன்.
இப்போ உங்கள் ஃபோனில் இதை கனெக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃபைல் மேனேஜரை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், யூஎஸ்பி ஸ்டோரேஜ் அப்படின்றத ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ இந்த சாண்டிஸ்கில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ரெண்டுலையுமே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இப்போ வயர்லெஸில் எப்படி அக்சஸ் பண்ணுறது பார்ப்போம். உங்கள் வயர்லெஸ் டிவைஸை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டிவைஸிலிருந்து உங்கள் ஃபோனில் ஃபைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேருந்து இந்த டிஸ்க்குக்கு ஃபோட்டோஸ், வீடியோஸ், மியூசிக் ஃபைல்ஸ் எல்லாமே வயர்லெஸ்ஸாக நீங்கள் அனுப்பிச்சா போதும், எல்லாமே அங்கே ஸ்டோரேஜ் ஆகிடும், எல்லாமே சென்ட் ஆகிடும். உங்கள் லேப்டாப்லேருந்து இந்த டிவைஸுக்கும் இந்த டிவைஸ்லேருந்து லேப்டாப்புக்கும் அழகாக நீங்கள் ஃபைல்ஸை வயர்லெஸ்ஸாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். நீங்கள் இன்சர்ட் பண்ணி தான் ஃபைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயர்லெஸ்ஸாக நம்ம இந்த டிவைஸை அக்சஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு கனெக்ட் டிரைவ் அப்படின்ற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுங்கள். கனெக்ட் டிரைவை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஒரு நேம் கொடுத்து அந்த வயர்லெஸ் டிவைஸுக்கு ஒரு நேம் கொடுத்து சேவ் பண்ணுங்கள். அதை ஓகே கொடுங்க. அதுக்கடுத்தது உங்கள் ஃபோனில் வைஃபைவை கிளிக் பண்ணுங்கள். அதில் எந்த நேமில் இதை டிவைஸுக்கு சேவ் பண்ணீங்களோ அந்த நேமை ஓகே கொடுங்க. இப்போ இந்த டிவைஸ் உங்கள் ஃபோனோடைய கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேருந்து ஃபைல்ஸையே இந்த டிவைஸுக்கு அனுப்ப முடியும். அந்த டிவைஸிலிருந்து ஃபைல்ஸை வயர்லெஸ் முறையில் இங்கே அனுப்ப முடியும், அக்சஸ் பண்ண முடியும். இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் மூணு பேர் மூணு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் நம்ம இதை அக்சஸ் பண்ண முடியும். கீழே பாருங்கள், பேட்டரி லெவல் க்ரீன் கலரில் காட்டுது. அடுத்தது உங்கள் ஃபோனில் எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குது, அந்த டிவைஸில் எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குன்னு சொல்லி கீழே மூணு காட்டுது உங்களுக்கு. இதிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும், ஃபைல்ஸ் அக்சஸ் பண்ண முடியும். இதில் இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆப்ஷன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கேலரி பேக்கப். அதாவது உங்கள் ஃபோனில் ஆட்டோமேட்டிக் பேக்கப் அப்படின்றது கொடுத்துட்டீங்க அப்படின்னா எப்பெல்லாம் உங்கள் ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகுதோ உடனடியாக எல்லாத்தையுமே இந்த சாண்டிஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடும் உங்கள் ஃபோன். அதனால் உங்கள் ஃபோனில் என்றைக்குமே ஸ்டோரேஜ் ஃபுல் அப்படின்றத பிரச்சனை வராது. எல்லா ஃபைல்ஸும் சேஃப்டியாக உங்களுக்கு வயர்லெஸில் அந்த டிஸ்க்கு அமுச்சு வச்சிரும்.
ஒரே நேரத்தில் மூணு பேர் மூணு ஆண்ட்ராய்ட் ஃபோன் மூலயமா இந்த சாண்டிஸ்க் டிவைஸை அக்சஸ் பண்ணி ஃபைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியுறது ஒரு ஹைலைட் இதில் நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் செக்யூரிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த வயர்லெஸ் டிவைஸை நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு போட்டு சேவ் பண்ணிக்க முடியும், வேறு யாரும் அக்சஸ் பண்ணிக்க முடியாத மாதிரி. உங்கள் வீட்டில் இருக்கிற வைஃபையோட இதை இன்டர்நெட்டையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும், அதுலேயும் அக்சஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றது நமக்கு கூடுதலான தகவல்.
இந்த டிவைஸ் எயிட் ஜிபிலிருந்து நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வரைக்கும் பல வேரியண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அந்த டிவைஸை நீங்கள் வாங்கிக்க முடியும். Thank you.